ஹலோ, வாங்க வணக்கம். உங்கள் தரணி தங்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? என்னடா தென்னை மரத்தை காட்டுறாங்கன்னா, எனக்கு எங்கள் ஊரில் ரொம்ப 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 பிடிச்ச இடம்னா இந்த இடம் தான். ரொம்ப நல்லாயிருக்கும். இயற்கை எப்படின்னா ரெண்டு பக்கம் தென்னை மரம். அந்த இடத்துல போனால் அவ்வளோ சிலு சிலு சிலுன்னு காற்று, அதோடு அப்படியே எங்கள் வீட்டு தோட்டம். இது என்னன்னு சொல்லி பார்க்குறீங்களா? மக்காசோளம். எங்கள் ஊரில் அதிகம் நாங்கள் வந்து மக்காசோளம் தான் விளைச்சல் வைப்போம். ஒரு இதில் வந்து எத்தனை ஏக்கரா எத்தனை ஏக்கரா எத்தனை ஏக்கரா, ஐயோ எனக்கு டக்குன்னு ஒரு ஞாபகம் வர மாட்டேங்குது. 5 ஏக்கராவுக்கு மேலே இருக்கும் இது. நாங்கள் மேக்ஸிமம் இங்கே வந்து நாங்கள் போடுறது விளைச்சல் அப்படின்னா மக்காசோளம், கடலை இதெல்லாம் தான். எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். உங்களுக்காக சரி வந்தோம், சின்னதாக அப்படியே வயல் பக்கம் வந்ததும் வந்தோம், ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தது தான். அதே உரம் எங்களுதில் எப்படின்னு சொல்லி பார்த்தா, அதிகமாக வந்து பக்கத்தில் மரம் வளர்க்கக்கூடாது, அதாவது பக்கம் அப்படின்ட்டா காட்டோரத்தில் மரம் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நாங்கள் அப்படியெல்லாம் இல்லை, சுற்றிலும் மரம் வைக்க மாட்டோம். பட் சைடில் மட்டும், அதாவது ஒரு பக்கம் மட்டும் வைப்போம். ஏன் அப்படின்னா நாளைக்கு இந்த மக்காசோளம்லாம் எடுத்ததுக்கப்புறம் குச்சி வைப்போம். குச்சி வந்து ஓரளவுக்கு ஒரு ஸ்டேஜ் வர வரைக்கும், குச்சி அப்படின்னா மரவள்ளிக்கிழங்கு, அது வைக்கும்போது ஒரு ஸ்டேஜ் வர வரைக்கும் நிழல் இருக்காது. அதாவது காட்டுக்கு வராங்க பார்த்தீங்களா வேலை செய்ய, அவங்களுக்கு மதியம் சாப்பிடுவாங்கள்ல, சாப்பிட்றதுக்கு நிழல் இருக்காது. டீ குடிக்க உட்காருவாங்க, சாப்பிட உட்காருவாங்க, அவங்களுக்கு நிழல் இருக்காது. ஸோ அதுக்காக இந்த தென்னை மரமும் சுற்றில வச்சுருக்கோம். அதே சமயத்தில் தான் இந்த வேப்ப மரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் எடுத்து போடுறோம். சப்போஸ் இதில் ஏதாவது ஒரு சில மிஸ்டேக்ஸ் இந்த மாதிரிலாம் இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்கள் மாமா எங்கே போகிறாங்கன்னு சொல்லி பார்க்குறீங்களா? அவர் வேற எங்கே, இது என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்க்குறீங்களா? தீவனப்புல அறுக்க போயிட்டுருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. சரி ஓகே, அடுத்த வீடியோவில் எனக்கு இந்த இடம் ரொம்ப நாளாக ஷேர் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அதனால தான் இன்றைக்கி வீடியோவை எடுத்து போடலான்னு சொல்லிட்டு நான் போட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.